குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேதி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் கூட்டுப்பண்ணை பதிவிடல். பத்தொம்போது இருபது ரெண்டு நாளும் வரப்பு பயிர்கள் பராமரிப்பு மழைக்காலங்களில். சரியா? சில சமயம் கொஞ்சம் சின்ன வேலைகள் தேவைப்படும், அது மாதிரி நடக்குது. விரும்புகிற பகுதியில் உள்ள நண்பர்கள்லாம் வந்து பாருங்கள். சரியா? இதில் ஒரு முக்கியமான பதிவு இது. இந்த நம்ம நிலமட்டத்துக்கு வச்சுருந்தோம், தரமட்டத்தில் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் முற்றுப்படுதுன்னு வைங்க. பதினஞ்சு அடி உயரத்துக்கு தென்னம்பிள்ளை வந்திருக்குது. இது தரமட்டத்தில் வச்சுட்டு நிறைய மண் சேர்த்து விட்டோம். ஏன்னா கோடையில் ஈரம் இருக்கணும், இல்லாட்டினா செத்துருன்னு. அந்த முயற்சி வெற்றி. அது மாதிரி இருந்ததால் நல்லா பாதுகாப்பாக அந்த மண்ணில் உள்ள ஈரத்திலேயே தண்ணியே ஊற்றாமல் தண்ணியெல்லாம் வந்திருக்குது. செழிப்பாக வாழையெல்லாம் வந்திருக்குது, பார்க்குறீங்க. சரிங்களா? அதே போல் இங்கேயும் ஒரு தென்னை. இந்த தென்னையில் என்ன பிரச்சனைனா, இந்த அளவு வளரல பாருங்கள். இதோ ஒரு தென்னை வளர்ந்துருக்குது, அது பக்கத்தில் இன்னொரு தென்னை இருக்குது, அதுவும் செழிப்பாக வளரலை, இவ்வளோ உயரம் வரலை பக்கத்தில் இருக்கிறது. சரிதானே? என்ன காரணம், ஏன் வரலை? இந்த பாருங்க, இங்கே ஒரு தென்னை. இது என்ன ஆகுதுன்னு, அந்த மாதிரி மண் அள்ளி போடும்போது கோடையில் கையால் அள்ளி போடலை, எந்திரம் வச்சு அள்ளு போட்டோமா, அதில் என்ன ஆச்சுன்னா இந்த மண் கொஞ்சம் நெருக்கி, மண் வந்து நெருக்கி மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் மாதிரி நடந்துட்டு. அதனால் என்ன செய்கிறோம், அந்த குருத்து பாருங்கள் உள்ளே சிக்கிக்கிட்டு வர முடியாமல், அதை பாருங்கள் கையில் எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இந்த குருத்து உள்ளேயே மடக்கிக்கிட்டு பாக்கி ரெண்டு இலை மட்டும் மேலே இருக்குது. எவ்வளோ நாளாக தடுமாறிக்கிட்டு இருக்கு பாருங்கள் அந்த குருத்து, அடுத்த குருத்து வராமல். இந்த இடத்துல இருக்கிற கன்று வேகமாக குருத்தெல்லாம் வந்துட்டு, ஏன்னா அந்த குருத்தில் போய் மண் உழலை. இந்த கண்ணில் மண் குருத்தில் போய் மண் உழுந்து நெருக்கிட்டு கண்ணை. அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா குருத்தே வர முடியல. இந்த ரெண்டு இலை மட்டும் உயிரோடு இருக்குது, உள்ளே குருத்து மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்குது, இந்த மூச்சு திணறல் மாதிரி. இப்போ என்ன செய்கிறோம், இந்த நேரத்தில் இந்த ஆழமாக அந்த குருத்து தெரிகிற அளவுக்கு உள்ளே கூடாக எடுத்துடுறோம். இப்போ உள்ளே கொஞ்சம் காற்று வெற்றிடம் உருவாகுதா, கொஞ்சம் காற்று கிடைக்குதா, அதனால் என்ன செய்யும், அடுத்தடுத்த குருத்துகள் வேகமாக வரும். ஏன்னா மழை நீரை மட்டுமே சாவடி பண்ணிகிட்ருக்கோம் நம்பி, மழை நீரை மட்டுமே நம்பி அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். மழை நீரையும் அறுவடை பண்ணுறோம், மழை நீர்லேயே விளைய வச்சும் அறுவடை பண்ணுறோம். மழை நீரை மட்டுமே நம்பி தென்னை வாழை எல்லாம் வந்துட்டுருக்கு. சரியா? மற்ற பயிர்களும் வந்துட்டுருக்கு. நல்லா பாருங்கள், தெரியும், வரப்புகள் எல்லாம் வருது. இதை மழை நீரை மட்டுமே செய்யும் நம்பி செய்யும் பொழுது சில அடிப்படை வேலைகளை சிலது செஞ்சுட்டா நம்ம அமைதியாக இருக்கலாம். ஏன்னா ம ம தண்ணியே பாய்ச்ச போகிறதில்ல, மழை தண்ணி தானே.
அதே போல் கோடையிலையும் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அது வந்துக்கிட்டே இருக்கணும் செழிப்பாக. அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறீங்க நிறையா, சரிங்களா? எங்கே பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இதுக்கு என்ன செஞ்சால் முடியும்? ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வேலை, அதாவது கொஞ்சோண்டு திருத்தல் மட்டும்தான். அதாவது எப்படி திருத்தல் அப்படின்னா, சில பிள்ளையெல்லாம் நம்ம செஞ்சதில் சரியாக வந்துடும், சில புள்ள மட்டும் சிக்கிறோம். இந்த மாதிரி மூச்சு திணறல் மாதிரி சின்னதாகி வர முடியாமல். அதை மட்டும் இந்த மழை காலத்தில் நல்லா குளிர்ச்சி, ஏன்னா கோடை காலத்தில் வெயில் தான், மழை காலத்தில் தான் நீரே கிடைக்கும் அதுக்கு. ஏன்னா கோடை காலத்தில் யாரும் தண்ணி பாய்ச்ச போகிறதில்ல. அப்போது அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அவன் என்ன செஞ்சு விட்டால் அது இன்னும் செழிப்பாக வரும், அடுத்து வரும் கோடையிலையும் வரணும். இப்போ இந்த மாதிரி குருத்து போய் சிக்கிடுதுன்னு வச்சுக்கோங்க உள்ள, அப்போ வந்து அது வெளியில் வர முடியாமல் தடுமாறிடும். அதுக்காக தான் இந்த வரப்பு பயிர்களுக்கு இந்த மாதிரி வரப்பு மிக உயரமாக போட்டு பயிர் வைக்கிற வாழை, தென்னை மற்ற பயிர்களுக்கு இந்த மாதிரி மழைக்காலங்களில் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் சிறப்பான முறையில் வரும் அப்படிங்கிறதுக்கான வேலை தான் இங்கே நடக்குது. இன்றைக்கி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போகலூர் கூட்டுப்பண்ணை, சரியா, ராமநாதபுரம் மாவட்டம். இருபது இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கும், வந்து பாருங்கள். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். மழை நீரை மட்டுமே நம்பி மூணாவது வருஷமாக நெல் விளையுது. இந்த மழை நீரில் மழை நீரை முதல்ல அறுவடை பண்ணுறோம். மழையை பொழிய வைக்க முடியும்னு நிரூபிக்கிறதுக்காகவே தண்ணீர் இல்லாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து தண்ணீரை உருவாக்கி மூன்றாவது ஆண்டாக தண்ணீர் நிற்கிறத பார்க்குறீங்க, சரிதானே? அதை போலவே இந்த வரப்புகளையும் தண்ணீரே இல்லாமல் மரப்பயிர்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், காய்கறிகளை கொண்டு வரோம், சரியா? தொடர்ந்து இது ஒரு முன்னோட்டம், ஒரு முன் மாதிரியாக ஒரு செயல்முறைப்படுத்தி இதில் தெளிவு பெற்று நாமும் தெளிவு பெற்று தெளிவடைந்து மற்றவர்களுக்கும் இது ஒரு வெற்றிகரமான பயிர் சூழல் முறையை உருவாக்கி தொடர்ந்து நீரை உருவாக்கி நம்ம கொண்டு வரப்போகிறோம், சரியா? பக்கத்தில் பாருங்கள், அவங்கெல்லாம் தண்ணீரை முழுசாக வடிச்சிட்டாங்க இந்த வருஷம். தொடர்ந்து நம்ம மழை பொழிய வச்சோம். இவங்கெல்லாம் இப்போ சீமக்கருவில் ஒழிச்சிட்டு அவங்களும் தண்ணீரை வடி தண் நெல்லை விதைச்சி தண்ணீரை வடிச்சிட்டாங்க. போன வருஷம் இதெல்லாம் என்னவாக இருந்தது? பருத்தியாக இருந்தது. இந்த வருஷம் தண்ணீரை வடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், மருந்து டப்பாவோட வந்திருக்காங்க, மருந்து அடிக்க போகிறாங்க. தண்ணீரை முற்றிலும் வடிச்சிட்டாங்க. நம்ம நீர் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி நீரை சேமித்து வச்சுருக்கோம். ஏன்னா கோடை காலங்களில் இந்த வரப்புகளில் இருக்கிற பயிர்களுக்கு தான் இந்த நீர் தான் ஆதாரம். அதனால் சேமித்து வச்சுருக்கிறோம். அதில் நெல் விளையுது. இந்த சில இடங்களில் வந்து நெல் இல்லை. காரணம் என்னென்னா, வரப்பு உடஞ்சி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்ததுனால அதிகமான நீர் தேங்கி சிக்கிட்டு இந்த வயலில் ஓரளவு இது நெல்லினுடைய மிக உயரமான பயிர் இது. அதனால் தாக்கு பிடிக்கும் திறனோட இதில் பள்ளத்திலேயே இருந்தாலும் கூட நெல்லெல்லாம் எப்படி கிளை விட்டு வருது பாருங்கள். ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் இது அடுத்த ஆண்டு இன்னும் நிலத்தை சரியாக சமப்படுத்திட்டோம்னா எல்லாம் வந்துடும். இது மேடு பள்ளமாக இருக்கிறதுனால பள்ளத்தில் வந்து இதாக இருக்குது. மேடுகளில் பார்த்திங்கன்னா இவ்வளோ கிளைகள் இருக்காது அந்த நாற்றுல.
கொஞ்சமாக தான் இருக்கும் கிளைகள். ஆனால் பள்ளத்தில் வரும்போது நிறைய கிளைகள் விடும். இந்த அடிப்படை புரியணும். இதையெல்லாம் நம்ம செய்யும்போது தான் தெரியும். ஏன்னா தொடர்ந்து இது வந்து மூன்றாவது ஆண்டு மழை நீரை முழுசாக நிலத்தில் தேக்கி நிறுத்துகிறோம். மழை நீர்லேயே நெல்லை விளைய வைக்கிறோம். இன்னும் நிறைய வயல்கள் நல்லா செழிப்பான வயல்கள் இருக்குது. மொத்தம் நாற்பது ஏக்கரில் பண்ணியிருக்கோம். இப்போது மழைக்கால பராமரிப்பு நடக்குது. இந்த வரப்பில் தண்ணி ஊற்றாமலே விதை போட்டு பார்க்குறீங்க. மஞ்சள் பூசணி, பரங்கின்னு சொல்கிற மஞ்சள் பூசணி வருது, கிழங்கு வருது. இன்னும் காய்கறி செடிகள்லாம் வச்சுருக்குறோம். அதை பாருங்க, பக்கத்தில் தக்காளி வந்துட்டுருக்கு. சரியா? இன்னும் கத்தரி, வெண்டை எல்லாமே வந்துகிட்ருக்கு. சரியா? விரும்புகிற நண்பர்கள், அருகில் உள்ள மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் பத்தொம்போது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டு நாளும் போகலூர் கூட்டுப்பனையில் மழைக்காலத்தில் வரப்பு பயிர்களை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிற பதிவு இப்போ வேலை பணி நடைபெறுது. வந்து கலந்துக்கலாம், செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.